Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவோட ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு லைவாக வந்து காட்ட போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு சர்ச் பண்ணால் ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிஜிஸ்டர் யூசர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து வரும். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது இல்லையா, அதில் தான் வந்து நம்ம டவுன்லோடு வந்து பண்ண போகிறோம். உங்களோட லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் போடுற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் தெரில அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா, உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டை தெரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்ட்டு. நம்ம இப்போ வந்து லாகின் ஐடி பாஸ்வேர்டு இருந்துச்சுன்னா ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன், இதில் வந்து பயனாளர் குறியீட்டில் உங்களோட லாகின் ஐடியும் கடவுச்சொல்ல உங்களோட பாஸ்வேர்டும் கீழே வந்து கேப்சா என்ட்ரி பண்ணணும். ஓகேங்களா, இங்கே தேர்ட்டி ப்ளஸ் செவன் கொடுத்துருக்காங்களா, இங்கே தேர்ட்டி செவன்னு போட்டு சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். ஓகே, ஓப்பன் ஆன உடனே இதில் வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆல் டிக்கெட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், குரூப் டூக்கான ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இதில் வந்து டவுன்லோட் ஆல் டிக்கெட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இங்கே அப்ளிகேஷன் ஐடி வந்து கேட்கும். அதுக்கப்புறம் உங்களோட date of birth, date of birth வந்து உங்களுக்கு தெரியும், ஆனால் அப்ளிகேஷன் ஐடி வந்து தெரியாது இல்லையா. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதிலேயே வந்து அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி இதில் வந்து Group two எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். ஓகே, Group two ஆப்ஷனை வந்து பார்த்து அதில் வந்து பக்கத்துலேயே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் அப்ளிகேஷன் ஐடியும் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அதில் உங்களோட அப்ளிகேஷன் ஐடியை வந்து நோட் பண்ணிக்கின்னு திரும்ப அங்கே போயிட்டு அப்ளிகேஷன் ஐடி வந்து போடுங்க. ஓகே, உங்களோட application I D and date of birth வந்து கொடுத்துட்டு நீங்கள் டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் தான் வந்து உங்களோட இப்படி தான் உங்களோட ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்புறம் வந்து அப்ளிகேஷன் நம்பரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேர், அப்பா பேர், நீங்கள் எங்கே வந்து உங்களுக்கு எக்ஸாமு டேட்டு டைமு எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, இதெல்லாம் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நான் உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். அப்ளிகேஷனில் வந்து என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க, ஆல் டிக்கெட்டில் என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன், இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க, எப்படி எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வீடியோ வந்து போடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா, மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களோட டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஓகேவா, ஏன்னா அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டீ டீட்டெயில்டாக வந்து வரும். ஓகேவா, அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.